சந்தோஷம். குருஜி கோவினுக்கு என்னோட நன்றிகள். என் பேர் யோகேன். நான் KL மலேசியாவில் இருந்து பேசுகிறேன். குருஜியிடம் நான் ஆன்லைன் தீட்சை மார்ச் 6ஆம் தேதி 2024வது ஆண்டு தீட்சை எடுத்துக்கிட்டேன். அவரிடம் ஆன்லைனில் தீட்சை எடுத்ததுக்கப்புறம் அவர் எனக்கு எப்படி நெத்தியில் தியானம் பண்ணுறது, நெத்தியில் எப்படி உணர்வை வர வைக்கிறது, எப்படி முதுகுத்தண்டை நேராக வச்சு உட்கார்றது, எப்படி பிராணாயாமம் செய்கிறது எல்லாத்தையும் சொல்லி கொடுத்தாரு. அவர் சொல்லி கொடுத்த மாதிரியே நான் 6ஆம் தேதி செஞ்சேன், 7ஆம் தேதி செஞ்சேன், 8ஆம் தேதி வந்து சிவராத்திரி அன்னைக்கு விடிய விடிய நான் செஞ்சேன். 9ஆம் தேதி எனக்குள்ளே ஒரு பெரிய மாற்றத்தை நான் கவனித்தேன். 18 வருஷமாக நான் நிறைய இடத்துக்கு போய் தியானத்தை பழகியிருக்கேன், நிறைய புக்குங்க படிச்சிருக்கேன். ஆனால் எல்லாமே வந்து எனக்கு ஒரு தியோரி மாதிரி தான் வந்து தெரிஞ்சிச்சு. ஆனால் குருஜி கொடுத்த பயிற்சிகள்லாம் நான் செய்ய செய்ய என் நெத்தியில் உணர்வு நிறைய வர ஆரம்பிச்சிச்சு. நிறைய இடத்துல வந்து நெத்தியில் வந்து உணர்வை கவனிக்க சொல்லுவாங்க. ஆனால் எப்படி கவனிக்கிறது எனக்கு புரியல. ஆனால் குருஜி கொடுத்த ஒரு ஒரு பயிற்சியும் ஒரு ஒரு நாள் இந்த 15 நாளில் கொடுத்த பயிற்சி எல்லாமே வந்து என்னோடய நெத்தியில் வந்து ஒரு கெனத்தை உண்டாக்குனுச்சு, ஒரு ஈர்ப்பு தன்மையை உருவாக்குனுச்சு. அந்த அவேர்னஸ் என்னால் உணர முடிஞ்சிச்சு. ரொம்ப ரொம்ப வருஷமாக நான் வந்து தியானம் பண்ணணும், எப்படி தியானம் பண்ணுறதுன்னு முறையாக கற்றுக்கிட்டு செய்யலான்னு பார்த்தேன். ஆனால் அது முறையாக எப்படி வர்றதுன்னு எனக்கு தெரியல. நிறைய பேர் சொல்லிக் கொடுக்குறாங்க, ஆனால் கரெக்டாக குருஜி சொல்லி கொடுத்த மாதிரி கரெக்டாக வரல. ஆனால் குருஜி வந்து இந்த 15 நாளும் ஒரு ஒரு பயிற்சியும் இந்த நெத்தி கண்ணுக்காக சொல்லி கொடுத்த பயிற்சி எல்லாமே வந்து என்னோடய நெற்றியில் வந்து உணர்வு ரொம்ப அதிகமாக உண்டாக்குனுச்சு. குருஜி வந்து எனக்கு எந்தெந்த சாப்பாடை வந்து நம்ம தவிர்க்கணும், இந்த தியானம் நெத்தி தியானம் வந்து சித்தி அடையிறதுக்கு எந்தெந்த சாப்பாடை வந்து நம்ம சாப்பிடணும், எந்தெந்த சாப்பாடை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்தாரு. அப்புறம் நம்ம உடம்புலேருந்து எப்படி நெகட்டிவிட்டியை வெளியாக்குற பயிற்சி சொல்லி கொடுத்தாரு. அப்புறம் சத்தங்களை எப்படி நெத்தியில் உணர்றதுன்னு சொல்லி கொடுத்தாரு. அப்புறம் வாசனையை எப்படி நெத்தியில் உணர்றது, அப்புறம் சூரியன் பயிற்சி, சூரியனை எப்படி வந்து நெத்தியில் பார்க்குறது, நோக்கு வர்வம், நம்ம சாப்பிடும்போது சாப்பாடோட டேஸ்ட்டை எப்படி நெத்தியில் கவனிச்சிக்கிட்டே சாப்பிடணும், அந்த டேஸ்ட்டை எப்படி நெத்திக்கு வர வைக்கிறதுன்னு சொல்லி கொடுத்தாரு. அப்புறம் நம்மளோட புகைப்படம் ஃபோட்டோ மெடிடேஷன் அதை சொல்லி கொடுத்தாரு. அப்புறம் டெலிபதி மெடிடேஷன் எப்படி பண்ணுறது சொல்லி கொடுத்தாரு. ஒரு ஒரு நாளும் இந்த தியானத்தை இந்த பயிற்சியை செய்யும் போது என் நெத்தியில் வந்து உணர்வு அதிகரிச்சுட்டு தான் போயிட்டு இருந்துச்சு. எனக்கு தியானம் பண்ணுறதுக்கும் சுலபமாக இருந்துச்சு. இப்போ தியானத்தை பற்றி நம்மளுக்கு ஏதாவது கேள்வி புரியல, டவுட் இருந்துச்சுன்னா நம்ம அவருக்கு மெசேஜ் பண்ணால் இல்லை கால் பண்ணால் உடனே அவர் ரிப்ளை பண்ணுவார். நம்மளோட கேள்வியும் அவர் வந்து ஆன்சர் பண்ணுவார். அது மட்டும் இல்லை, அவர் காலையிலையும் மாலையிலையும் குரூப் மெடிடேஷன் ஆன்லைன் மூலியமாக ஆன்லைன் மெடிடேஷன் செஞ்சிட்ருக்காரு. அதுலேயும் நான் கலந்து கொள்கிறேன்.
18 வருஷமாக நான் நிறைய தியானத்தை பற்றி புக்கெலாம் படிச்சிருக்கேன். நிறைய பேர்கிட்ட இந்த தியானத்தை பற்றி கற்றுக்க போயிருக்கேன். ஆனால் குருஜி சொல்லி கொடுத்த அந்த பயிற்சிகள் எல்லாமே ரொம்ப வந்து சுலபமாக புரிகிற மாதிரி, தியானம் சித்தி அடைகிற மாதிரி அவரோட பயிற்சிலாம் இருந்துச்சு. ஒளி தியானம் எப்படி செய்கிறதுன்னு அந்த பயிற்சி சொல்லி கொடுத்தாரு. எப்படி தூங்குறது, தூங்கிக்கிட்டே நம்ம எப்படி தியானம் பண்ணுறது, எந்த பொசிஷனில் தூங்கினா நம்மளுக்கு பெனிஃபிட்டு, அதையும் சொல்லி கொடுத்தாரு. இதெல்லாம் பண்ண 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 எனக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக தான் இருந்துச்சு. எனக்கு ஒரு தியானமும் ரொம்ப ஈஸியாக வந்துச்சு. இப்போ இந்த 15 நாள் கிளாஸ் நான் முடிச்சிட்டேன். குருஜிக்கு என்னோடய நன்றிகளை சொல்லிக்கிறேன். எல்லோரும் குருஜிக்கிட்ட முறையாக தீட்சை எடுத்து இந்த தியானத்தை கற்றுக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். சந்தோஷம்.